வணக்கம். சென்னை சிவானந்தா சாலையில் உரிமை மீட்பு தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நமது தேசம் கட்சி சார்பில் அருந்ததிய மக்களின் வாழ்வுரிமைக்கான அரசியல் உரிமை மீட்பு தொடர் முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு நமது தேசம் கட்சியின் நிறுவன தலைவர் வழக்கறிஞர் என். லட்சுமிபதி அவர்கள் தலைமை வகித்தார்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு, அருந்ததியர் மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் வாரியம் அமைத்துக் கொடு. அருந்ததியர் மக்களுக்கு வாரியம் அமைத்துக் கொடு. அருந்ததியர் மக்களுக்கு அரசியல் பங்கீடாக, அருந்ததியர் மக்களுக்கு அரசியல் பங்கீடாக 2 பாராளுமன்ற உறுப்பினர்களும் 12 சட்டமன்ற உறுப்பினர்களும் போர்க்கால அடிப்படையில் வழங்கிடு, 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 வழங்கிடு.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
இதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி லெனின், அம்பேத்கர் பாசறை நிறுவனர் வழக்கறிஞர் ராமன், மனிதநேய மக்கள் கட்சி தலைமை நிலைய செயலாளர் வழக்கறிஞர் ஜெயினுல் ஆபிதீன் ஆகியோர் சிறப்புரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த நிறுவன தலைவர் வழக்கறிஞர் என். லட்சுமிபதி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: அருந்ததிய மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் நலவாரியம் அமைத்து தர வேண்டும். அருந்ததிய மக்களுக்கு அரசியல் பங்கீடாக பாராளுமன்ற உறுப்பினரும் 12 சட்டமன்ற உறுப்பினர்களும் மற்றும் உள்ளாட்சி மன்றங்கள் கூட்டுறவு சங்கங்களின் உரிய பங்கீட்டிற்கான ஆணையை உடனடியாக வழங்கிட வேண்டும். தமிழக அரசு பிறப்பித்த 61D-ஐ போர்க்கால அடிப்படையில் ரத்து செய்ய வேண்டும். அருந்ததிய மக்களுக்கு வழங்கிய 3% இடஒதுக்கீட்டை முழுமையாக அமல்படுத்திட கண்காணிப்பு குழு ஆணையம் அமைத்திட வேண்டும். அருந்ததிய மக்கள் தொகை அடிப்படையில் 7% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். இதுபோல் இன்னும் சில கோரிக்கைகளை கூறினர்.
நமது தேசம் கட்சியினுடைய அருந்ததியர் வாழ்வுரிமைக்கான அரசியல் உரிமை மீட்பு தொடர் முழக்க கோரிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வழக்கறிஞரும் நமது தேசம் கட்சியினுடைய மாநில தலைவர் என் லட்சுமிபதி ஆகிய என் தலைமையில் இந்த தொடர் முழுக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈரோடு, திருப்பத்தூர் இந்த பகுதிகளில் வாழும் அருந்ததியர் மக்கள், அருந்ததியர், சக்கிலியர், மாதிகா, மாதாரி, டொக்கா, டோரி, கொத்தாலி, ஜக்காலி, முத்துப்பகடை, பொட்டுப்பகடை, ஆதி ஆந்திரா, ஆதி கர்நாடகா, சம்மார் போன்ற அருந்ததியர் மக்களுடைய வாழ்வாதார சாதி சான்றிதழ் இந்த அரசு மறுக்கப்படுகின்றது. அப்படி அந்த சாதி சான்றிதழ் வாங்க வேண்டும் என்றால் அவர்களை புறக்கணிக்கப்படுகிறார்கள், அலைக்கழிக்கப்படுகிறார்கள். நாங்கள் என்ன மிட்டா மிராஸ்தாரர்கள் வைத்திருக்கின்ற அந்த நிலத்தை பிடுங்கி எங்களிடம் கொடுங்கள் என்று கேட்கிறோம். நாங்கள் வாழ்வதற்கு அடிப்படை வசதிகள் கேட்கின்றோம். இருப்பதற்கு வாழ்வதற்கு இலவச வீட்டு மனை கேட்கின்றோம். பில்டிங் மட்டம் மாளிகைகள் நாங்கள் கேட்கப்படவில்லை. 5 சென்ட் நிலம் கேட்கிறோம். அது உங்களுக்கு என்ன கேள்விக்குறியாக இருக்கிறது? எதற்காக நீங்கள் மறுக்கப்படுகிறீர்கள் என்று தெரியவில்லை. எல்லா மாவட்டங்களிலும் உட்பிரிவுகள் வாழ்கின்ற அருந்ததியர் மக்களுக்கு ஒரே சாதியின் அடிப்படையில் அருந்ததியர் என்று சாதி சான்றிதழ் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகிறோம். அதே போன்று 3% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த 3% இடஒதுக்கீடு அருந்ததியர் மக்கள் படிக்கவில்லை என்றால் அந்த இடஒதுக்கீடு மாற்று சமூகத்திற்கு, தோழமை இயக்கமான என்னுடைய சகோதரருக்கு அந்த இடஒதுக்கீடு யாரு வேணும் பள்ளர் பறையர் அனுபவிக்கலாம் என்ற சட்டம் 61C கொண்டு வந்து தடை உத்தரவு போட்டு இந்த மக்களுக்கு இல்லவில்லை என்றால் அடுத்த இதுக்கு போய் சேரலாம் அந்த இடஒதுக்கீடு என்று அமல்படுத்தியிருக்கிறது. அதை பாதுகாத்து எங்களுக்கு அதற்கு ஒரு கண்காணிப்பு குழு போட்டு 3% இடஒதுக்கீடு முழுமையாக அமல்படுகின்றதா என்று கண்காணிப்பு குழு அமைக்கப்பட வேண்டும். அந்த 3% பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொண்டு.
உடன் அருந்ததியர் மக்கள் நல சங்க தலைவர் Vedavakkam Srinivasan, Tirupattur Jaya, Kooniyampalayam Govindan, PR Srinivasulu, Balasubramani, Adikesavan, Thooyavan, Karthikeyan, Purushothaman, Sekar, Ravi, Venugopal, Arunkumar உள்ளிட்டோர் இந்த தொடர் முழக்க ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.